இங்க ஒருத்தர் அமெரிக்காவை சுத்தி பார்க்கறதுக்காக வராரு. ஏர்போர்ட்ல இவரோட பாஸ்போர்ட்டை செக் பண்ணா இன்வேலிட்னு வருது. இப்ப ஆபீசர்லாம் என்ன ஆச்சுன்னு செக் பண்ணி பாக்குறப்பதான் இவரோட நாட்டுல புரட்சி ஏற்பட்டு அங்க ஆட்சி மாறினதுனால இதுக்கு முன்னாடி இருந்த சட்டம் எதுவும் செல்லாதுன்னு அறிவிச்சிடுறாங்க. அதோட அந்த நாட்டுக்கு வர போற பிளைட் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுறாங்க. இதனால இப்ப இவரு அமெரிக்காக்குள்ளேயும் போக முடியாம இவரோட நாட்டுக்கும் திரும்பி போக முடியாம அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிறாரு. இவருக்கு இங்கிலீஷ் தெரியாததுனால அந்த ஆபீசர் சொல்றது இவருக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது. இந்த ஏர்போர்ட்டுக்குள்ள இவர் எங்க வேணாலும் போகலான்னு அந்த ஆபீசர் அனுமதி கொடுக்கறாரு. அதோட இவருக்கு சாப்பாடுக்கான டோக்கனும் கொடுக்கறாங்க. இப்ப இவரு வெளியில வந்து டிவியை பாக்குறப்பதான் தன்னோட நாட்டுல என்ன நடக்குதுன்னு இவருக்கு தெரிய வருது. இப்ப இவரு தன்னோட நாட்டுக்கு போன் அடிக்கலான்னு பார்த்தா எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கிறதுனால உதவி கேட்டு பாக்குறாரு. ஆனா யாரும் இவருக்கு உதவ மாட்டேங்கிறாங்க. அடுத்ததா இவரு ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண போறப்ப தான் கையில இருக்கிற டோக்கனை தொலைச்சிடுறாரு. அன்னைக்கு ராத்திரி அந்த ஏர்போர்ட்லயே அவர் படுத்து தூங்குறாரு. அடுத்த நாள் காலையில இவர் அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளேயே குளிச்சுட்டு அங்க இருக்கிற ஆபீசர் கிட்ட போய் விசா கேக்குறாரு. ஆனா இவரோட பாஸ்போர்ட் செல்லாததுனால இவருக்கு விசா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்ப அந்த ஏர்போர்ட்டோட சீஃபோ இவன் இங்க இருந்தா பிரச்சனைன்னு சொல்லிட்டு இவனை எப்படியாவது வெளியில போக வச்சு போலீஸ் கிட்ட மாட்டி விட நினைக்கிறாரு. அவன்கிட்ட போயிட்டு கேட்டு கிட்ட இருக்கிற செக்யூரிட்டி ஷிஃப்ட் மாறுறப்ப 5 நிமிஷம் யாரும் அங்க இருக்க மாட்டாங்க, அந்த கேப்ல நீ வெளியில போயிருங்கிறாரு. ஆனா இவரோ விசா இல்லாம நான் வெளியில போக மாட்டேன்னு சொல்லிடுறாரு. அப்போ ஒரு ஏர் ஹோஸ்டஸ் வலிக்கு கீழே விழுந்துடுறாங்க. அப்ப போய் அவங்கள தூக்குன இவரோ அவங்களோட ஹீல்ஸ் உடஞ்சிருக்கிறத பார்த்து மேல ஒரு கடையில ஹீல்ஸ் ஆஃபர் இருக்குன்னு சொல்லிட்டு டோக்கனை கொடுக்கறாரு. அடுத்ததா இவருக்கு ரொம்பவே பசி எடுக்க ஆரம்பிச்சிடுது. ஆனா இவரோட கையில காசு இல்லாததுனால வெறும் பிஸ்கட்டை மட்டும் தின்னுகிட்டு இருக்காரு. அப்போ ஒரு லேடி அந்த ஏர்போர்ட்ல இருக்க ட்ராலி எல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல வைக்கவும் அதுல இருந்து காசு வருது. அதை பார்த்த இவரோ அங்க இருக்கிற ட்ராலி எல்லாம் எடுத்துட்டு வந்து அடுக்கி வைக்கிறாரு. அதனால இவருக்கு காசு கிடைக்குது. இப்ப அந்த காசை வச்சு பர்கர் வாங்கி சாப்பிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.